இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் இட்லி தோசைக்கு தொட்டுக்க pirandai chutney தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. pirandai சட்னிக்கு 4 அடி பிரண்டை எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். 2 துண்டு தேங்காவை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, பெருங்காயம் 2 துண்டு, 2 பச்சை மிளகா, 5 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். புளி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதில் முதல்ல பிரண்டையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை வதங்கி கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ பிரண்டை நல்லா வதங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். டார்க் க்ரீனாக இருந்த பிரண்டை வந்து இப்போ லைட் க்ரீன் அளவுக்கு வந்துடணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போது அதே வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயம் முதல்ல போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருந்த இஞ்சி துண்டை போட்டு வதக்கலாம். இஞ்சி லேசாக வதங்கினதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு கோல்டன் கலர் வரணும். இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வதங்கினதும் காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கலாம். காஞ்ச மிளகாய் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். பச்சை மிளகாயை 2ஆக புட்டு போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருந்த புளியை சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அதுவும் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இப்போ கடைசியாக கருவேப்பிலையையும் கொத்தமல்லியையும் போட்டுக்கலாம்.
தேங்காவையும் அதுலேயே போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ வதக்கியாச்சு, அடுப்பை நிறுத்தியாச்சு. ஆறட்டும். ஆறுனதும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் பிரண்டை உடம்புக்கு நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட செரிமான பிரச்சனைக்கும் நல்லது. எலும்பு சம்மந்தப்பட்ட மூட்டு வலி அந்த மாதிரி பிரச்சனைக்கும் பிரண்டை ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ நமக்கு கிடைச்சா நம்ம சட்னி செய்து சாப்பிட்றது நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டுட்டோம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இட்லி தோசைக்குன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் லேசாக நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இதே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னா நம்ம தண்ணியே ஊற்றாத நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கணும், தொகையல் மாதிரி. சூடாக இட்லிக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.